அன்பு வணக்கம். உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாய குரு சுக்கிர சனியப்சர ராகு கேதுவே நமக. பொதுவாக அந்த புரட்டாசி மாதம் துலா ராசிக்கு எப்படி இருக்குங்க என்பதை பற்றி இந்த காணொலி மூலியமாக பார்க்க போகிறோம். இப்போ துலா ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ராசியின் அதிபதி சுக்கிர பகவானுங்க. இந்த துலா ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் வந்து 11ஆம் இடத்துல, ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருப்பார். இந்த துலா ராசியை பொறுத்தவரை குருவோட பார்வை 5ஆம் பார்வையாக துலா ராசியை பார்க்கறனால அவர்கள் இந்த காலகட்டத்தில் புரட்டாசி மாதத்தில் எடுத்து வைக்கிற முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை கிட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சின்ன சின்ன வந்து இடமாற்றங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்திலே இருக்கும். திருமண தடை நீங்குங்க. இது வரைக்கும் யாராருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ, குரு பகவான் 5ஆம் பார்வையாக ராசிநாதனை பார்க்கறனால நிச்சயமாக திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய நிலைகள், வெளிநாடு போகிறதுக்கான இது வரைக்கும் ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு தடங்களாக இருந்துச்சுன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் முழுமையாக இருக்கும். முயற்சி செய்யுங்க, நல்லதே நடக்கும். சினிமா துறை, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய புதிய வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த சான்ஸை விட்டுறாதீங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் துளாராசிக்கு குருவுடைய பார்வை அருமையாக இருக்குது. 11ஆம் இடத்துல அந்த ராசியின் அதிபதி அமர்ந்திருக்கிறனால அரசு சம்பந்தமான நிலையெல்லாம் உங்களுக்கு மேன்மையான நிலை ஏற்படும். சூரியனா சிம்ம வீட்டில் அமர்ந்திருப்பார். சூரியன் தான் அரசு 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 சார்ந்த நிலையில் ஏற்படக்கூடிய நிலையில் இருக்கும். அரசாங்க சம்பந்தமான பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசாங்கத்து வேலைக்காக அவங்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். டெண்டர் எடுத்து டெண்டர் சம்பந்தமாக அவர்களுக்கு முழுமையான லாபத்தை ஈட்டி அதன் மூலியமாக நல்லா இன்னும் நிறைய டெண்டர்லாம் கிடைச்சி அவங்களுக்கு நினைக்கிற மாரி அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பணியாட்கள், வேலையாட்கள்லாம் அவர்களுக்கு நிம்மதியான ஒரு ஊதியத்தை அவர்களுக்கு செஞ்சு அந்த வேலையை சரியான நேரத்தில் செஞ்சு முடித்து அதை நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய நிலையெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதத்திலே இருக்கும். திருமண தடை, இது வரைக்கும் பெண்ணெல்லாம் மாப்பிள்ளை யார் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும், ஆணுக்கு வந்து பெண்ணு மனைவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த புரட்டாசி மாதத்திலே நிச்சயமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் எல்லாம் பார்த்து கித்து வந்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் திருமணம் கைகூட நிலையில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். எனவே இந்த துளாராசி பொறுத்தவரையில் வெளிநாட்டு பயணங்கள், கல்வியில் வந்து கல்விக்காக வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து அவங்க போகணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்களா, இப்போ இந்த காலகட்டத்திலே நீங்கள் வந்து முயற்சி எடுங்க. அதை நீங்கள் செல்ல வேண்டிய நேரத்துக்கு கண்டிப்பாக அந்த காலகட்டத்திலே நீங்கள் அந்த பயணத்தை இந்த தடையும் நீங்கள் தடை இல்லாமல் கண்டிப்பாக போய் அந்த இலக்கை நீங்கள் அடைவீர்கள். கணவன் மனைவிகள்லாம் உறவுகள் நல்லாயிருக்கும். கணவன் மனைவிகள்லாம் சின்ன சின்ன மனப்பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து முழுமையாக நீங்கி அவர்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டு, நீங்கள் சொல்கிறத அவரை கேட்டு ஒரு நல்ல நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்திலே நிச்சயமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தினாவே பொதுவாக அந்த விரதம் இருப்பாங்க. சனிக்கிழமைக்கு இந்த ஃபுல்லாக அந்த ஒரு மாதமே எது யாருமே கவிச்செல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் முழுமையாக நிறைவேறுங்க. திருமண தடை நீங்கும். குழந்தைங்களுக்கு படிப்பு வந்து சரியாக வரலன்னா அந்த படிப்பு சம்மந்தமான நீங்கள் விஷயங்களை நீங்கள் மனசில் நினச்சி நீங்கள் தினந்தோறும் நீங்கள் அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கு நீங்கள் வணங்கி வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதமே ஒரு விசேஷ மாதங்க. எனவே இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் மனசில் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களும் நீங்கள் மனசுலேயே நீங்கள் வந்து அசை போட்டு கொண்டு அதை நினைத்து கொண்டு அதை நடக்கணும் என்று இந்த திருப்பதி ஏழுமலையான்ட்டு நீங்கள் வேண்டுதல் வச்சீங்கன்னா நிச்சயமாக அதை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த துலா ராசியை பொறுத்தவரை அந்த ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் வந்து எல்லா வகையிலுமே வந்து ஒரு மேன்மையான ராசி தான் இந்த துலா ராசி. ஏன்னா அது அதிபதியான சுக்கிரன் வந்து தான் கடத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் தான் சுக்கிரனு. திருமணத்தை நடத்தி வைக்கிறது அவர் தான், வண்டி வாகனத்தை கொடுக்குறதும் அவர் தான், கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சின்ன நடனம், பாட்டு, இசையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். புதன் தான் உங்களுக்கு வந்து நடிப்புக்கு புதன் தான். இந்த நாடகம், பாட்டு, இசை இதுக்கெல்லாம் வந்து சுக்கிரன் தான். எனவே இந்த காலகட்டத்திலே புரட்டாசி மாதத்திலே கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்களும் நல்ல புதிய புதிய வாய்ப்புகள்லாம் அவர்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு சென்று படம் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்திலே துளாராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அரசாங்கத்தினால உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்திலேருந்து அவங்களுக்கு பதவி உயர்வு காத்திருந்தாங்கன்னா நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் ரீதியான புதிய முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய புதிய தொழிலெலாம் எடுத்து செய்யக்கூடிய நிலை ஏற்படும். தொழிலில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய நிலை இந்த புரட்டாசி மாதத்திலே இந்த துளாராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். பொதுவாக இந்த புரட்டாசி மாதத்திலே துளாராசியை பொறுத்தவரை எல்லா வகையிலும் மேன்மையான நிலை இருக்கும். ராசியின் அதிபதி 11ஆம் இடத்துல அமர்க்கிறதுனால காலகட்டத்திலே நிச்சயமாக எல்லா வகையிலும் மேன்மையான சூழ்நிலையே ஏற்படும். அதுக்கப்புறம் சிம்ம வீட்டில் தான் இந்த சுக்கிரன் அமர்ந்திருப்பார். அதனால் அரசாங்கம் மூலியமாக எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அவங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். எனவே இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை நல்ல நிலை ஏற்படும். அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்கின்னு சம்மந்தமான பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு சம்மந்தமாக நீங்கள் மருத்துவரை அணுகிறது தான் மேலே. அது இல்லைன்னா சோப்பு விக்லக் சோப்புன்னு ஒரு சோப்பு ஒன்று வந்திருக்குங்க இப்போ. அதை முழுமையாக பயன்படுத்துங்க. அதில் நல்ல ரிசல்ட் இருக்குது. நானே அதான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் இப்போ. ஏன்னா எனக்கு தோல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் சில விஷயங்கள்லாம் வந்து வரும்பொழுது அந்த ஒரு டாக்டர் ஆலோசனைப்படி அந்த சோப்பை நான் எடுத்துகிட்டு வந்தேன். நிச்சயமாக அதில் முழுமையான தீர்வு கிடைக்குது. ஸ்கின்னு சம்மந்தமாக சில பிறகு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதிகமாக பரிகாரம்னு சொல்லி கோயில் கோயிலாக போகாதீங்க. இந்த உடல் ரீதியாக பிரச்சனை சொன்னால் மருத்துவருடைய அணுகி அதை சம்மந்தமாக நீங்கள் ஏற்படுத்தி அதை மூலியமாக நீங்கள் தீர்வு கண்டால் தான் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். விக்லக்குன்னு ஒரு சோப்பு ஒன்று வந்திருக்கு. அதில் எல்லா மூலிகையும் இருக்குங்க. அந்த சோப்பை பயன்படுத்தி இந்த தோல் சம்மந்தமாக பிரச்சனை உள்ளவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் பயன்பட்டுருங்க. அதை பார்த்துட்டு நீங்களே ரிசல்ட்டு, நீங்கள் முகப்புழிவு, முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் இதெல்லாம் முழுமையாக நீங்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா மூலிகையை கொண்டு அந்த சோப்பு தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் ஒரு சிறிய பரிகாரமாக இருக்கட்டுமே அப்படின்னு வேண்டாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த சோப்பை வாங்கி நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு மேன்மையான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இந்த காணொலி மூலியமாக தெரிஞ்சால் நீங்களும் பயனுள்ளதாக இருக்குமே தான். ஏன்னா அடிக்கடி என்னுடைய கிளைண்ட்டு இந்த ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனையால தான் கால் பண்ணுறாங்க. எனவே இது ஒரு தீர்வாக இருக்குன்னு சொல்லி இந்த காணொலி மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் ஒரு 3 மாதத்தில் நீங்களே எனக்கு கமெண்ட்டில் தெரிவிப்பீங்க. நீங்களே டெலிஃபோன் எடுத்து ஐயா எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சியான்னு சொல்லுவீங்க. எனவே எல்லா வகையிலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு மேன்மையே நடக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக முக்கியம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக முக்கியம். அன்னதானம் செய்யுங்க. காது கேளாதவர்கள், வந்து வாய் பேச முடியாதவர்கள், இவர்களெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுத்து அந்த அங்கே போய் பார்த்து அவங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய முடியும் நிலையில் இருங்க. முதியோர் இல்லத்துக்கு அன்னதானம் செய்யுங்க. குடமுழுக்கு சம்மந்தமாக இதுமாரி உங்களுக்கு புதிய கோயிலெலாம் கட்டி அதுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா, குடமுழுக்கு செஞ்சாங்கன்னா கணவன் மனைவி உங்கள் கையில் கிடைக்கிற உதவியை செய்யுங்க. எனவே நல்லதே நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் சத்தியபகவான். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். வாழ்க.